வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யோக பயிற்சி தினசரி செய்கிறப்ப உடலில் நிறைய miracle நடக்குது. miracle மட்டும்தான் நடக்குது. இந்த யோக பயிற்சி செய்கிறப்ப மொதல் என்ன நடக்குதுன்னா, வயதாகிறது தடுக்கப்படுறது மட்டும் இல்லாமல் ரிவர்சல் ஆகுது. நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜ் ரிவர்ஸ் ஆகுது. நம்ம முன்னோர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தாங்க, யோகிகள் நிறைய வருஷங்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு நம்ம இன்றைய காலத்தில் லைவாக நம்ம பார்க்குறோம். நியூஸ் பேப்பரில் 123 வயது சிவானந்தா ஐயா. இப்போ நம்முடைய கோயம்புத்தூரில் நானம்மாள் அம்மா இது வரைக்கும் ஆஸ்பத்திரி பக்கமே போனதில்லை. 98 வயது ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அதுபோல் அதுக்கடுத்தது ரிஷிகேசை சார்ந்த யோகானந்த ஐயா, அவருக்கு ஒரு 104 வயது இருக்குது. அப்போ இது போன்ற ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறவங்க, நீண்ட நாட்கள் உயிர் வாழ்கிறது பெரிது கிடையாது. நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் உயிரோடு இருக்கணும். ஆரோக்கியத்துடன் நம்ம நீடித்து எல்லா வேலைகள் செய்கிற வடிவத்தில் வலுவாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நியூஸில் பார்க்குறோம், நிறைய இடங்களில் பார்க்குறோம். நம்ம சந்திக்கிறப்ப, நான் இந்த naturopathy லைனில் இருக்கிறப்ப, அப்போ ஆட்களை பார்க்குறப்ப எல்லாருடைய ரகசியம் யோகாவாக தான் இருக்குது. என்னுடைய ஒரு மாஸ்டர் இரவில் 3 மணி நேரம் தான் தூங்குவார். 3 மணி நேரம் தான் தூக்கமே தேவைப்படுதுன்னு சொல்லுவார். ஏன்னா அவர் யோக பயிற்சி தினசரி செய்கிறாரு. இப்போ yoga அப்படின்றது நம்முடைய ஃபிசியாலஜி ஃபங்க்ஷனையே மாற்றிரும். இமயமலையில் ஐஸ் பிரதேசத்தில் எல்லாம் துணி கூட இல்லாமல் யோகிகள் பயிற்சி பண்ணுறாங்க. அப்போ இந்த யோக பயிற்சிகள் செய்கிறப்ப இதுதான் சாத்தியமா அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி உடலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு yoga மாஸ்டர் முடியல ட்ரெயினை இழுத்தார். மனிதனால் முடியுமா? அப்போ அது மனதின் சக்தி. yoga அப்படின்றது நம்ம உடல், உயிர் சக்தி, மனம் மூணுடைய ஆற்றலையும் அதிகப்படுத்தும். இன்னும் நிறைய miracles இருக்குது யோகாவில். அப்போ இந்த யோக பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா யோகாவில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த டெக்னிக்ஸை நம்ம முறைப்படி கற்றுக்கணும். மூச்சு ஒரு ஆளால் எவ்வளோ தூரம் ஹோல்டு பண்ண முடியும்? ஒரு ஆவரேஜாக இருக்கிறவர் ஒரு 30 வினாடி. அப்போ நான் செஞ்சோலையில் வகுப்பு எடுத்தேன். நிறைய இடங்களில் நேரடி வகுப்பு எடுக்கிறப்ப ஒரு டெக்னிக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். டெக்னிக்கு சொல்லி கொடுத்துட்டு திரும்ப மூச்சை உள்ளிழுத்து ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னா இரட்டிப்பு 3 மடங்கு 4 மடங்கு வரைக்கும் ஹோல்டு பண்ணுவாங்க. சராசரியாக இப்போ நீங்கள் 1 நிமிடம் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெக்னிக் தெரிஞ்சதுக்கப்புறம் 4 நிமிஷம் வரைக்கும் கூட ஹோல்டு பண்ண முடியும். இப்படி செஞ்சுருக்கிறாங்க.
அப்போ இந்த ரகசியங்கள் எல்லாமே yoga பயிற்சியில் இருக்குது. நான் 14 வயதுலேருந்து yoga கற்றுக்கிறேன், yoga பயிற்சி பண்ணுறேன். 2018லேருந்து வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ச்சியாக வகுப்புகள், நேரடி வகுப்பும் ஆன்லைனில் நிறைய எடுத்திருக்கிறோம். ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் அப்படின்ற பேரில் இப்போ ஒரு 2 ஆண்டுகளாக ஆன்லைனில் வகுப்புகள் எடுத்துகிட்ருக்குறோம். இந்த வகுப்பு 10 நாட்கள் இலவச வகுப்பு, ஒரு மாதம் 48 நாட்கள் இலவச வகுப்பு, அது மாதிரி எடுக்கிறப்ப நிறைய ஃபீட்பேக்ஸு. நானே ஆச்சரியப்படுற வகையில் இந்த பிரச்சனை யோகாவால் சரியாகுமா அப்படின்ற வகையில் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கு. நிறைய ஃபீட்பேக்ஸு நம்ம போட்டிருக்கிறோம். அப்போ இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறப்ப தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அப்போ இலவச வகுப்பில் இணைஞ்சவங்க எல்லாமே அந்த பயிற்சியின் வீடியோக்கள் கேட்டாங்க. ரெக்கார்டட் வீடியோ நம்ம லைவாக சொல்லி கொடுத்தோம். அதில் ரெக்கார்டட் வீடியோஸும் எங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம ரெக்கார்டட் வீடியோஸ் எடுக்கிறப்ப நம்ம அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அடுத்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆரம்பத்திலேருந்து முடிவு வரை இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் இதில் நம்ம என்னென்ன சொல்லி கொடுத்தோமோ இதை எல்லாத்தையுமே யூடியூப் மூலமாகவே கற்றுக்கிற வகையில் ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனல் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் ஆரம்பத்திலேருந்து யார் வேணால் படிப்படியாக எல்லாமே கற்றுக்கலாம். அதில் இருக்கிற வகுப்புகள் நம்ம செய்கிறத பார்த்து அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதம் இதுக்குன்ட்டு நேரத்தை ஒதுக்கி செய்கிறப்பயே ஒரு மாதத்துக்கு கழித்து பழைய உடல் நமக்கு இருக்காது, அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக நான் வகுப்பு எடுக்கிறேன், ரிசல்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்குறேன். அப்போ இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸில் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கிறது 3 கட்ட பயிற்சிகள் தான் ரொம்ப முக்கியம். TFU அப்படின்றது சக்தி வாய்ந்த தொடர் பயிற்சி. இதில் முதல்ல நம்ம நாடிகளின் ஓட்டத்தை சரி பண்ணக்கூடிய பயிற்சி பவன் முக்தாசன் பயிற்சி, வாயுக்களை விடுவிக்கும். அதுக்கு அடுத்து ரெண்டாவது கட்டமாக நம்ம மையத்தை பலப்படுத்தும். மூன்றாவது கட்ட பயிற்சி நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இந்த 3 கட்ட பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். 3 கட்ட பயிற்சிகள் தொடர்ச்சியாக தினசரி செய்யுங்க. ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.